வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு மாலை பொழுது ஒரு கணவன் மனைவி ஒரு ஹோட்டலுக்கு வந்தாங்க. அவங்க டிஃபன் சாப்பிட்றதுக்காக வந்தாங்க. வந்து ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணாங்க. ஆர்டர் சப்ளையர் கொண்டாந்து கொடுத்தோம், சாப்பிட்றதுக்கு ஆரம்பித்தாங்க. அந்த நேரத்தில் அந்த ஹோட்டலுக்கு ஒரு வயதானவர் விவசாயி, தோளில் துண்டு துண்டை போட்டுக்கிட்டு தன் மகளோடு வந்தார். வந்தவர் ஆர்டர் பண்ணார். எனக்கு ஒரே ஒரே ஒரு மசால் தோசை அப்படின்னு ஆர்டர் பண்ணார். ஆர்டர் பண்ணதும் நீங்கள் ரெண்டு பேரும் வந்துருக்கீங்களான்னாரு. இல்லை இல்லை எனக்கு ஒன்று போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒன்று மட்டும் ஆர்டர் பண்ணார். அந்த ஆர்டர் பண்ணது அது அவருடைய பொண்ணுக்கு. அந்த பொண்ணும் ரொம்ப புதுசு, அவங்க ஹோட்டலில் அது மாதிரி இப்போ கொஞ்சம் நல்ல ஹோட்டல், ஏசி ரூம் அது. அந்த ஏசி காற்றெல்லாம் ரசிச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக அந்த இதை சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. அந்த நேரத்தில் திடீர்னு அந்த விவசாயிக்கு ஒரு ஃபோன் வந்தது. ஃபோன் வந்து ஃபோனை பேசிகிட்டு இருந்தார். ஃபோன் பேசும்போது அவருடைய நண்பர் தான் பேசினார். நண்பர் வந்து என்ன எங்கே இருக்கேன்னு கேட்டார். இது மாதிரி ஹோட்டலில் இருக்கேன், என் பெண்ணுடைய பிறந்தநாள் இன்றைக்கி, நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பிறந்தநாளுக்கு நீ நல்லா மார்க் எடுத்தால் பிறந்தநாளுக்கு உனக்கு ஹோட்டலில் போய் டி டிஃபன் வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தேன். அதனால் வந்தேன். வந்ததும் அவங்க விரும்பின மசால் தோசையை ஆர்டர் பண்ணேன். என்கிட்ட அதுக்கு மட்டும்தான் காசு இருக்குது, ஏன்னா நான் சாப்பிட்றதுக்கு காசு இல்லை, அதனால் அவங்களுக்கு மட்டும் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. இதை வந்து அந்த ஏற்கனவே உட்காந்த த தம்பதிகள் இருந்தாங்க இல்லையா, அவங்க காதில் கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி, கேட்டுகிட்டே இருக்கும்போது என்னோட அண்ணன் ஒரு மனசு நெருடலாக இருந்தது. உடனே நேராக போனார் அவர். அந்த கேஷ் கவுண்டரில் போயிட்டு அந்த முதலாளியை பார்த்தாரு. முதலாளியை பார்த்து இது மாதிரி அவருங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, பணம் இல்லாத காரணத்தினால அவர் வந்து ஒரு தோசை மட்டும்தான் ஆர்டர் பண்ணார், நீங்கள் இன்னொரு தோசை மசால் தோசைக்கும் ஆர்டர் பண்ணி கொடுங்க, அதுக்கு உண்டான காசை நான் கொடுத்துட்றேன்னாரு. உடனே அந்த ஹோட்டல் முதலாளி, ஐயோ அப்படிலாம் வேணாங்க, நீங்கள் அந்த பொண்ணு நல்லா மார்க் எடுக்கிறதுக்காக சொல்லியிருக்கீங்க, நல்லா படிக்கிற பொண்ணுன்னு சொல்லியிருக்கீங்க, அதுக்கு நாங்களே நீங்கள் என்ன காசு கொடுக்குறீங்க கொடுங்க, அந்த காசை வேறு யாருக்காக நான் பயன்படுத்திக்கிறேன், இவங்களுக்கு நல்லா அவங்களுக்கு உண்டானதை நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு உடனே ஒரு இன்னொரு மசாலா தோசை ஆர்டர் பண்ணார். எடுத்து போய் அவருக்கு வைக்க சொன்னார் சர்வர்கிட்ட. அந்த சர்வர் கொண்டு போய் வச்சார். அவர் பெரியவர், ஐயோ நான் கா இல்லைங்க எனக்கு தேவையில்லை, நான் வீட்டில் சாப்பாடு இருக்குது, நான் அங்கே சாப்பிட்ருவேன், எனக்கு தேவையில்லை அப்படி இப்படின்னாரு. இல்லையா அதை உடனே அதுக்குள்ளே முதலாளி வந்துட்டார். இல்லை இல்லை நீங்கள் காசுலாம் அதுக்கு தர வேணாம், உங்கள் மகள் வந்து ரொம்ப சிறப்பாக படிச்சிருக்காங்க, நல்ல மார்க் மதிப்பெண் பெற்றிருக்காங்க, அதுக்காக எங்களுடைய வெளியில் சொன்னாங்க, அதனால் அவங்களுக்கு எங்களுக்கு உணவகத்தின் சார்பாக அவங்களுக்கு அன்பளிப்பு தரோம், நீங்கள் மறுத்து மறுக்காதீங்க அப்படின்னாரு. ஐயா வீட்டில் வேறு சரி அப்போனா இதை பார்சல் கட்டுங்க, நான் வீட்டில் என் மனைவி இருக்காங்க, அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறேன் இதை அப்படின்னாரு. ஐயா அப்படிலாம் தேவையில்லை, நீங்கள் இதை சாப்பிடுங்க, உங்கள் மனைவிக்கு அதே மசாலா தோசையை நான் பார்சல் பண்ணி கொடுக்குறேன், அதை எடுத்து போய் உங்கள் மனைவி கிட்டே கொடுங்க அப்படின்னு சொன்னார். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி உங்கள் மகளுடைய பிறந்தநாளும் கேள்விப்பட்டேன். அதனால் மகளுக்கு பிறந்தநாள் கொண்டாடுறதுக்கு உண்டான ஒரு கேக்கு, வரவங்களுக்கு கொடுக்குறதுக்கு ஸ்வீட்டு, சாக்லேட்டு எல்லாமே கொடுத்துருக்கேன். இது எல்லாத்தையும் எடுத்து போய் வீட்டில் கொஞ்சம் சந்தோஷமாக கொண்டாடுங்க அப்படின்னாரு. அவரும் அந்த விவசாயிக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு ரொம்ப நெகிழ்ச்சியாக மனசை தன் மகளை நினச்சி பெருமையாக அவர் நல்லா மார்க் எடுத்ததுனால தானே அந்த இது அப்படின்ட்டு ரொம்ப பெருமைப்பட்டுக்கிட்டார். பெருமைப்பட்டுக்கிட்டார். உடனே போகிறாரு, போய் வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்கு போயிட்டு அங்கே மனைவி கிட்ட அந்த மசாலா தோசையை கொடுக்குறாங்க. அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டாங்க. இப்போ ஏதோ சாதாரண சாப்பாடு சாப்பாடு சாப்பிட்டவங்களுக்கு ஒரு நல்ல ஹோட்டல்லேருந்து மசாலா தோசை சூடாக வந்ததும் அதை சாப்பிட்டு அவங்க ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருந்தவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு அந்த மகளுடைய பிறந்த நாளுக்காக அந்த கேக்கை வெட்டினாங்க. கேக்கை வெட்டி எல்லோரும் கொடுத்தாங்க. அந்த ஹோட்டல்காரர் கொடுத்த சாக்லேட்டு, ஸ்வீட்டு எல்லாத்தையும் கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடினாங்க. அதெல்லாம் ஆனால் அப்போ அந்த ஒரு கணவன் மனைவி வந்தவங்க உதவி செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு தயங்கி தயங்கி செய்யறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அந்த உதவியை இது பண்ணி உடனே இன்னும் அந்த ஹோட்டல்காரர் ரொம்ப சிறப்பாக அதை செய்யணும் அப்படின்ட்டு அவர் முன் வந்தார். ஒரு முன்னெடுப்பு தான். அவர் முயற்சி பண்ணார். இவர் அதை ரொம்ப அந்த பணத்தை வாங்கிட்டு இவர் சிறப்பாக இலவசமாகவே அவர் ஹோட்டல்லேருந்து செஞ்சிட்டார். இப்போ தான் நம்ம வந்து வாழ்க்கையில் நிறைய பேர் இது செய்யணும்னு நினைப்பாங்க. இது தவறாக போயிடுமோன்ற ஒரு இதில் தயங்கி தயங்கி நினைப்பாங்க. யாரோ ஒருத்தவங்க முன்னெடுத்தாங்கன்னா அதை நல்லா சிறப்பாக செய்வாங்க. வாழ்க்கையில் ஏழை குழந்தைகள் நல்லா படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நாம் உதவி செய்யணும், முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்யணுன்றது தான் அந்த கதையின் சுருக்கம். நன்றி, வணக்கம்.